இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று நமது தாய் திரு அவையானது புனித யோவானின் திருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்திருக்கின்றது. அவரின் பெயரை தாங்கிய அனைவருக்கும், ஆலயங்கள், நிறுவனங்கள், துறவற சபைகள் அனைத்திற்கும் விழா வாழ்த்துகளை தெரிவித்துக் கொள்வதோடு இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் நம்மையே தியாகம் செய்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம் நாட்டு விடுதலைக்காக பலர் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களில் பலரது பெயர் யாருக்கும் தெரியாவிட்டாலும் அவர்களது தியாகம்தான் நமக்கு விடுதலையை தந்தது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். தியாகமே தொண்டின் பண்பு, தொண்டே தியாகத்தின் பயன் என்பதை அறிந்திருந்தும் அதனை நம் இரு கண்களாக பார்க்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். கண்கள் இரண்டாயினும் பார்வை ஒன்றுதானே, கால்கள் இரண்டு என்றாலும் நடை ஒன்றுதானே. எனவே தியாகமின்றி தொண்டில்லை, தொண்டின்றி தியாகமில்லை என்பதை உணர்ந்து இரண்டையும் நம் கண்களாக கொண்டு வாழ நம்மை பயிற்றுவிப்போம். நமது தியாகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று நம்மை கேட்டு பார்ப்போம். நாம் தியாகம் செய்ய முன்வந்தால் நமக்காக தியாகம் செய்ய அனைவரும் முன் வருவார்கள் என்பதை நம் மனதில் பதித்து நம்மால் முடிந்த தியாகச் செயல்பாடுகளை முன்னெடுப்போம். வாழ்வில் வெற்றி பெறுவோம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு சிறு செயல்களுமே நம்மை மகிழ்ச்சியின் பாதைக்கு இட்டுச் செல்கிறது. உறவின்றி நாம் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தமில்லை, முழுமையுமில்லை என்பதனை அறிந்த நாம் நம்மால் முடிந்த அளவுக்கு கைவிடப்பட்டவர்களை தேடிச் செல்வோம். வீதியோரங்களிலும் சாலையோரங்களிலும் உறங்குகின்ற மனிதர்களுக்கு காவலாயிருப்போம். அவர்களுக்கு முகவரி அமைத்து கொடுக்க தகுந்த வழியினை கண்டுபிடிப்போம். பொன்னையும் பொருளையும் கொடுப்பதை விட உயர்ந்தது நமது நேரங்களையும் ஆற்றல்களையும் அவர்களுக்காக செலவழிப்பதாகும் என்பதனை உணர்ந்து செயல்படுவோம். அதிலேதான் உண்மையான மகிழ்ச்சி மறைந்திருக்கின்றது என்ற பேருண்மையையும் கண்டுகொள்வோம். நல்ல வார்த்தைகளை, நற்சிந்தனைகளை நாளுக்கு நாள் விதைத்து கொண்டு தொடர்ந்து வளர நம்மை பயிற்றுவிப்போம். அதுவே நம் மனதிற்கு அமைதியை கொடுக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். நம்மை நாம் பிறருக்காக தியாகம் செய்வதில் கிடைக்கும் மகிழ்ச்சி வேறு எதிலும் கிடைக்காது என்பதையும் உணர்ந்தவர்களாய் வாழ்வோம்.
ஒரு காலத்தில் கோடை காலத்தில் மட்டுமே நீர் வற்றும் ஒரு பழமையான கிணறு இருந்தது. அந்த கிணற்றின் அருகே ஒரு சிறிய மாமரத்தில் அணில் ஒன்று வாழ்ந்து வந்தது. ஒரு சமயம் கடும் கோடை, வெயில் கொளுத்தியது. கிணற்றில் இருந்த நீர் முற்றிலும் வற்றி போனது. கிணற்றின் ஆழத்தில் ஒரு சிறிய பாறையின் ஓரத்தில் ஒரு புட்டி நிறைய தேன் இருந்தது. அது பல ஆண்டுகளுக்கு முன்பு யாரோ தவறுதலாக விட்டு சென்ற தேன். கிணற்றுக்கு அருகே இருந்த மரங்களில் வசித்த அத்தனை உயிர்களுக்கும் தாகத்தால் தொண்டை வறண்டு போயிருந்தது. அணிலுக்கு ஒரு யோசனை வந்தது. எப்படியாவது கிணற்றுக்குள் இறங்கி அந்த தேன் புட்டியை எடுத்து வந்தால் தேனை பாறைகளில் தடவி தாகத்தால் அவதிப்படும் பறவைகளுக்கும் சிறு விலங்குகளுக்கும் உதவலாம் என்று நினைத்தது. கிணறு மிகவும் ஆழமானது. கீழே விழுந்தால் காயங்கள் ஏற்படும். ஆனால் மற்ற உயிர்களின் தாகத்தை பார்த்த அணில் துணிந்து கிணற்றின் சுவரில் இருந்த பாசிக்கட்டிகளை பிடித்து கொண்டு மெதுவாக கீழே இறங்க ஆரம்பித்தது. கிணற்றுக்குள் இறங்குவது மிகுந்த ஆபத்தானது. ஆனால் தனக்கு கிடைக்கும் பழங்களை கூட சரியாக பகிர்ந்து கொள்ளும் அணிலின் மனம் மற்ற உயிர்களுக்காக இந்த தியாகத்தை செய்தது. நாமும் மற்றவர்களுக்காக நம்மை தியாகம் செய்து வாழ்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் பிறருக்காக நம்மை தியாகம் செய்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் உங்கள் மனதை தூய்மையுடன் வைத்துக் கொண்டீர்களா?
அமைதி அருளும் கடவுள்தாமே உங்களை முற்றிலும் தூய்மையாக்குவாராக. அவரே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்போது உங்களுடைய உள்ளம், ஆன்மா, உடல் அனைத்தையும் குற்றமின்றி முழுமையாக காப்பாராக.
இன்று நீங்கள் மற்றவர்களை பழிவாங்கும் எண்ணத்தோடு நடந்து கொண்டீர்களா?
பழி வாங்குவோர் ஆண்டவரிடமிருந்து பழிக்கு பழியே பெறுவர். ஆண்டவர் அவர்களுடைய பாவங்களை திண்ணமாய் நினைவில் வைத்திருப்பார்.
இன்று நீங்கள் உங்களோடு உள்ளதை மற்றவரோடு பகிர்ந்து கொண்டீர்களா?
பணத்தை உன் சகோதரர்களுக்காகவோ நண்பர்களுக்காகவோ செலவிடு.
அழிந்து போகும்படி அதை கல்லுக்கு அடியில் மறைத்து வைக்காதே.
இன்று நீங்கள் உங்களிடம் கொடுக்கப்பட்ட பணத்தை நேர்மையோடு கையாண்டீர்களா?
செல்வத்தின் மீதுள்ள விழிப்பு உடலை நலியச் செய்கிறது. அதை பற்றிய கவலை உறக்கத்தை துரத்தியடிக்கின்றது.
இன்று நீங்கள் கடவுளை போற்றி புகழ்ந்தீர்களா?
நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள். யாக்கோபின் கடவுளை புகழ்ந்து ஏத்துங்கள்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு அவருடைய அன்பிலிருந்து விலகிச் சென்றிருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
எனக்கு நீதி அருள்கின்ற கடவுளே, நான் மன்றாடும்போது எனக்கு பதிலளித்தருளும். நான் நெருக்கடியில் இருந்தபோது நீர் எனக்கு துணை புரிந்தீர். இப்போதும் எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
மானிடரே, எவ்வளவு காலம் எனக்குரிய மாட்சிக்கு இழுக்கை கொண்டு வருவீர்? எவ்வளவு காலம் வெறுமையை விரும்பி பொய்யானதை நாடி செல்வீர்? ஆண்டவர் என்னை தம் அன்பனாய் தேர்ந்தெடுத்துள்ளார் என்பதை அறிந்து கொள்வீர். நான் மன்றாடும் போது அவர் எனக்கு செவி சாய்க்கின்றார்.
சினமுற்றாலும் பாவம் செய்யாதீர். படுக்கையில் உங்கள் உள்ளத்தோடு பேசி அமைதியாயிருப்பீர். முறையான பலிகளை செலுத்துவீர். ஆண்டவரை நம்புவீர். நலமானதை எங்களுக்கு அருள யார் உளர் என கேட்பவர் பலர். ஆண்டவரே, எங்கள் மீது உம் திருமுக ஒளி வீசச் செய்யும்.
தானியமும் திராட்சையும் நன்கு விளையும் காலத்தில் மக்கள் அடையும் மகிழ்ச்சியை விட மேலான மகிழ்ச்சியை நீர் என் உள்ளத்திற்கு அளித்தீர். இனி நான் மனதமைதியுடன் படுத்து உறங்குவேன். ஏனெனில் ஆண்டவரே, நான் தனிமையாக இருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
இரவு நேரங்களில் ஆண்டவரை போற்றுங்கள். இரவு நேரங்களில் ஆண்டவரை போற்றுங்கள்.
இரவு நேரங்களில் ஆண்டவரின் இல்லத்தில் பணி செய்யும் ஆண்டவரின் ஊழியரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஆண்டவரை போற்றுங்கள்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் ஏழு மற்றும் பனிரண்டு முதல் பதினான்கு முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல் நூற்றி இருபத்தி எட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து முடிய. இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொலோசேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் பனிரண்டு முதல் இருபத்தி ஒன்று முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினைந்து மற்றும் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று முடிய. ஞானிகள் திரும்பி சென்ற பின் இதோ ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி,
நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும். நான் உமக்குச் சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப்போகிறான்.
என்றார். யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார். ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார். இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது. ஏரோது காலமானதும் இதோ ஆண்டவருடைய தூதர் எகிப்தில் யோசேப்புக்கு கனவில் தோன்றி,
நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரயேல் நாட்டுக்குச் செல்லும். ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்கத் தேடியவர்கள் இறந்து போனார்கள்.
என்றார். எனவே யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து சேர்ந்தார். ஆனால் யூதேயாவில் அர்கெலா தன் தந்தை ஏரோதுவுக்கு பின் அரசாளுவதாக கேள்விப்பட்டு அங்கே போக அவர் அஞ்சினார். கனவில் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா பகுதிக்கு புறப்பட்டு சென்றார். அங்கு சென்று அவர் நாசரேத்து எனப்படும் ஊரில் குடியிருந்தார். இவ்வாறு நசரேயன் என அழைக்கப்படுவார் என்று இறைவாக்கினர்கள் உரைத்தது நிறைவேறியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்பவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் குழந்தைகளின் மனநிலையை பெற்று வாழவும் இறையரசின் மதிப்பீடுகளை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
சிமியோன் பாடல். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய திருவிழாவை பற்றி பார்க்கலாம்.
திருக்குடும்பத் திருவிழா. தாய் திருச்சபை திருக்குடும்பத் திருவிழாவினை பெருமகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றது. இயேசு, மரியா, யோசேப்பு மூவரும் இணைந்து இறைவனுக்கு உகந்த குடும்பமாக வாழ்ந்ததால் இக்குடும்பம் திருக்குடும்பம் என்று அழைக்கப்படுகின்றது. பிளவுபடாத மூவொரு இறைக்குடும்பத்தை பிரதிபலிக்கும் குடும்பமாக விளங்கும் திருக்குடும்பம் உலகிலுள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எடுத்துக்காட்டான குடும்பமாக விளங்குகின்றது.
ஆண்டவர் இயேசுவிடம் அன்போடிருந்து அவரை வழிநடத்திய மரியன்னையும் யோசேப்பும் உலகிலுள்ள ஒவ்வொரு பெற்றோருக்கும் முன்மாதிரியாகவும் தம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து அவர்களை மதித்து நடந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எடுத்துக்காட்டாகவும் விளங்குகிறார். ஆண்டவர் இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் சிறந்து விளங்கி தம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து தாழ்ச்சியோடு நடந்தார் என்று திருவிவிலியம் பதிவு செய்கின்றது. நாசரேத்தூரில் மிக எளிமையாக வாழ்ந்த திருக்குடும்பம் உழைக்கும் குடும்பமாகவும் இறை விசுவாசத்திலும் தாழ்ச்சியிலும் பிறருக்கு உதவி செய்யும் குடும்பமாகவும் விளங்கியது. இறை சித்தத்திற்கு பணிந்து நடந்த மரியன்னையினையும் இறை திருவுளத்திற்காக தன்னையே முற்றிலுமாக அர்ப்பணித்த யோசேப்பினையும் இறை திருவுளத்திற்காக தன் இறை தன்மையினை துறந்த இயேசுவினையும் பின்பற்றி வாழுகின்ற போது நம் குடும்பமும் திருக்குடும்பமாக மலர்கிறது. இவ்வுலகில் வாழும் ஒவ்வொரு குடும்பமும் திருக்குடும்பத்தினை பின்பற்றி வாழ வேண்டும், இறைவனுக்கு சான்று பகர வேண்டும் என்ற நோக்கில் திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் கிபி ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு திருக்குடும்ப திருவிழாவினை ஏற்படுத்தி கொண்டாடுவதற்கு அனுமதி வழங்கினார். திருக்குடும்ப திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் திருக்குடும்பத்தினை முன்மாதிரியாகக் கொண்டு நம் வாழ்வினை வாழ்வதற்குத் தேவையான வரத்தினை அருளும்படியாக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
நாளைய தினம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உண்மையை மட்டுமே பேசுவோம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய மாபெரும் பராமரிப்பை நாம் எண்ணி பார்த்து அவரை நாம் போற்றி புகழ்வோம். இந்த நாளில் எத்தனை வகையான நன்மைகளை கடவுள் நமக்கு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் வாழ்த்தி துதிப்போம். நமது நாட்டு தலைவர்களை நாம் எண்ணி பார்த்து அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, அற்புதமான தலைவரே, மக்களுக்காய் நீர் உம்மையே முழுமையாக கொடுத்த தியாகத்தின் தலைவராய் நீர் இருக்கிறீர். ஆம் ஆண்டவரே, எங்களது தலைவர்கள் எல்லாம் மக்களுக்காக தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய, மக்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்காய் எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய அற்புதமான தியாகம் நிறைந்த நல்ல தலைவர்களை நீர் எங்களுக்கு தாரும். எங்களது தலைவர்களை உமது ஆவியுடைய கொடைகளால் நீர் நிரப்பி ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களை குறித்து கவலை கொண்டு எல்லா காரியங்களையும் நேர்மையோடும் அன்போடும் நியாயத்தோடும் மனித நேயத்தோடும் செயல்படுத்த தேவையான எல்லா வரங்களையும் கொடுத்தருளும். எங்கள் அன்பு அன்னையே, ஆரோக்கிய தாயே, எங்களது தலைவர்களுக்காய் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம்மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மண்ணக மீட்பரின் மாண்புயர் அன்னையே, விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே, தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்றீர், ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி, ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.